Hello friends, welcome to our channel. Today நம்ம பார்க்க போகிறது மாம்பழம் தான். வாங்க, இன்றைக்கி கொரியரில் மாம்பழம் வந்திருக்கு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எப்போவுமே சேலத்தில் மாம்பழம் தான் ரொம்ப ஃபேமஸ். ஸோ நம்ம சம்மர் ஸ்டார்ட் ஆனாவே நாங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிப்போம். பட் இப்போ கொரோனா இஷ்யூஸில் நிறையா லாக்டவுன் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஸோ இருந்தாலும் சீசன் முடியறதுக்குள்ளே நம்ம மாம்பழம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் கொரியரில் அனுப்ப சொல்லியிருந்தோம். கொரியருமே அவங்க இப்போது எல்லா இடத்துக்குமே பண்ணுறாங்க. பாருங்கள், பக்காவாக இருக்குது. கொரியருமே நல்லா வைக்கப்புல்லெல்லாம் போட்டுட்டு நல்லா நேச்சுரலாகவே பழமாக அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. ஏ கிரேட் மாம்பழம் தான் இது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாங்கள் நாங்கள் இது ஃபோர்த் டைம் வாங்குகிறோம். சரி, ஈஸியாக அவைலபிளாக ஆன்லைனில் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இப்போ வீடியோவாக பண்ணி உங்களுக்கு போடுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ரெண்டு வெரைட்டியில் பழம் வாங்கியிருக்கோம். ஒன்று செந்தூரா, ஒன்று இது குண்டு மாம்பழம். சூப்பராக இருக்கும். செந்தூரான்றது மேலே இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்கும். குண்டு மாம்பழங்கிறது நல்லா ப்ளைனாக எல்லோஷாக சூப்பராக இருக்கும். நடுசால கிளிமூக்கு மாங்காய், ஊறுகாய் மாங்காய் எல்லாமே இருக்குது. நீங்கள் பழம் வேணும்னாலும் பழம் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் காயாக வேணும் ஊறுகாய்க்கு அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் வாங்கிக்கோங்க. ரேட்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ப்ராப்ளம் இல்லை. கொரியருமே பக்காவாக பண்ணி தராங்க. நீங்கள் பயப்படாமல் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு காய் வேணாலும் காய் வாங்கிக்கோங்க, பழம் வேணும்னாலும் பழம் வாங்கிக்கோங்க. ஈஸியாக அவைலபிளாக இருக்குது இப்போது கொரியரில். நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வேணும்னா டேரெக்டாக தோட்டக்காரங்கிட்டே பேசி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரிஜினல் சேலத்து மாம்பழம் இப்போ நீங்களும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான மாம்பழம் தான். சம்மரும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி, மேங்கோ சீசனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம டென் கேஜ் டுவெண்ட்டி கேஜ் இந்த மாதிரி வாங்கினா நிறைய ஆஃபர் பண்ணி கம்மி ரேட்டில் தராங்க. இவ்வளோ நேரம் எங்கள் Little Princess Samayal பார்த்ததுக்கு thank you.